வணக்கம் நண்பர்களே, எப்படி பிட்சா செய்வதென்று பார்ப்போம் வாங்கள். பிட்சாவுக்கு தேவையான பொருட்கள் வைத்து உள்ளோம், பாருங்கள்.
நாங்கள் இப்போது பிட்சா போட போகிறோம். இங்கு கடை கடைகளில் வாங்கப்பட்ட பொருள்களை வைத்து பிட்சா போட போகிறோம். முதலாவதாக பிட்சா மா. பிட்சா போடுற தட்டில் பிட்சாக்கு பதப்படுத்திய மாவை வைத்துட்டு இதற்கு சிறிது ஓட்டை போட வேண்டும். ஏனெனில் இந்த மா இடையில் காத்து நின்று அது இடைக்கு ஊதி கீழுக்கு அவிய அவியாத நிலைமை ஏற்படும். இப்படி போட்டால் ஒழுங்காக அவிந்துவிடும். பதப்படுத்திய தக்காளி பழச்சாறு.
என்ன செய்த நீங்கள் தக்காளி பழத்தை?
தக்காளி பழத்தை சிறு துண்டுகளாக வெட்டி பின்பு மிஷினில் அரைத்தெடுத்தது.
ம் நேச்சுரலோ?
ஓ ஓ பின்பு பிச்சாக்கு உரிய சீஸு
ஓகே. மொசரலானோ
மொசரல்லா.
பேர். ஓகே.
இது சுவிஸில் கடையில் பதப்படுத்தியபடி வேண்டி எடுக்கப்பட்டது. இன்று காளான், பதப்படுத்திய காளான்
என்ன ஃபுல்லாக போடாமல் அரைவாசி?
ஒரு ஒரு பகுதிக்கு பதப்படுத்திய காளான்.
ஓகே
அரைத்து பதப்படுத்திய பண்டி இறைச்சி.
ஓகே. அது என்ன போகிறீங்க?
பண்டி இறைச்சி என்பதை விட இதை பண்டி வத்தல் என்று சொல்லலாம்.
ஓகே.
இங்கு யூரோப்பில் இதனை சம்போன் என்றும் சிங்கன் என்றும் அழைக்கப்படும்.
ம்
இதனை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி காளான் பிச்சாவுடன் சேர்ந்து பண்டி கருக்களையும் போடுகிறோம். இதனுடன் குடை மிளகாய் சிவப்பு போடுகிறோம்.
இதனுடன் குளம் குடமிளகாய் போடுகிறோம். சிவத்த வெங்காயம் போட போகிறோம். ஒரு பகுதி பிச்சா காளான் பண்டி கரக்கல், மரபுரம், பண்டிக்கரக்கல், குடமிளகாய், வெங்காயம். இதற்கு கொஞ்சம் உப்பு, வாசனை பவுடர், முஸ்டர்,
இந்த இது டேப்பில் காட்டுங்க. முஸ்தர்.
இதனுடன் மிளகுதூள்,
ஓ.
இருநூற்றி பத்து இருநூற்றி பத்து பவரில் விடவும் அடுப்பை ரெண்டு பக்கம் ஒரு அளவு சூடில் வீட்டு அடுப்பில். அடுப்பு போட்டு பத்து நிமிடத்தில் அடுப்புக்குள் பிச்சாவை வைக்கவும். இந்த பிச்சா கிட்டத்தட்ட குடும்ப பிச்சா நாலு பேருக்கு காணும். இது அடுப்பில் பதினைந்து இருபது நிமிடம் வெந்தால் போதும். பிச்சா வெந்து விட்டது. இப்போது பிச்சா ரெடி.